ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட என்ன வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, ஏற்கனவே நிறைய சிறு தொழில் நிறையா சொல்லிட்டு தான் இருக்கேன், வீடியோஸ் போட்டிருக்கேன், போயிட்டு பாருங்கள். அதே போல் தான் இந்த வீடியோலையும் உங்களுக்கு சிறு தொழில் வீட்டிலேருந்தே குடிசை தொழில்னு நிறைய வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம். நம்ம வந்து வெளியில் போயிட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு போய் சம்பாதிக்கணும்னு தேவை கிடையாது. வீட்டிலேருந்தே நம்ம தயார் பண்ணி வெளியில் அதை சேல்ஸ் பண்ணி நமக்கு வருமானத்தை வீட்டிலேருந்தே ஈட்டலாம். அது சம்மந்தமாக தான் சொல்ல வந்திருக்கேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ என்னன்ட்டு நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்பொழுதும் சொன்னது போல் தையல் தொழில் சொல்லியிருக்கேன், ட்ரெஸ்ஸு எடுத்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன். வீட்டிலேருந்தே மாவு அரைச்சி நம்ம பாக்கெட் போட்டு விற்கலாம் அப்படின்ட்டு நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அது மாதிரியே தான் இப்போவும் நம்ம வீட்டிலேருந்தே ஒரு கடை கூட நம்ம வைக்கலாம், குட்டி கடை வைக்கலாம். நம்மளே தயார் பண்ணலாம். வெளியில் பொருள் வாங்குறதை விட நம்மளே தயார் பண்ணி சில பொருட்களை வீட்டில் சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன கடையாக இப்போ ஒரு சிம்பிளாக நம்மள்ட்ட அதிகமாக வருமானம் இல்லை, கொஞ்சமாக எடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி ஷாம்பு, பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, ஃப்ரிட்ஜ் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அது போல் நடக்கடலை, உப்பு கடலை, பட்டாணி கடலை, அந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வந்து மொத்தமாக சேல்ஸில் மொத்தமாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் அந்த மாதிரி ஹோல்சேல் கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம சின்ன சின்ன பாக்கெட்டாக ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில். அது மாதிரியே தான் நம்ம வந்து எடை போட்டு சின்ன மிஷின், எடை மிஷினே இருக்குது, அது கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதில் எடை போட்டு நம்ம சின்ன சின்ன பாக்கெட்டாக 100 கிராம் 200 கிராம்னு பாக்கெட் போட்டு அட்டையில் ஒட்டி நம்ம வீட்டில் சேல்ஸ் பண்ணுற கடையில் நம்ம வச்சிட்டோம்னா நல்லா வியாபாரமாகும். பசங்க நிறைய பேர் வாங்குவாங்க. அதே போல் தேன் மிட்டாயி, அதே போல் கடலை மிட்டாயி, எள்ளு மிட்டாய், அதெல்லாம் நம்மளே வீட்டிலேருந்தே செய்யலாம். நிறையா வீடியோஸ் யூடியூப்பில் வருது, கண்டிப்பாக போய் பாருங்கள். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நிறையாவே பசங்க விரும்பி வாங்குவாங்க. நம்ம தெருவுலேயே நிறையா சேல்ஸ் ஆகும். கடை வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டிலேருந்து வாங்கிப்பாங்க. நம்ம வெளியில் போய் கடை இருக்குன்னு தயார் பண்ணி வைக்கணும்னு இல்லை, வெளியில் வரண்டாவில் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்குவாங்க. அது என்னென்ன உங்களுக்கு சேல்ஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். அது போல் குட்டி குட்டி 10 ரூபா சோப்பு, சும்மா மசாலா, நம்ம வீட்டிலேருந்தே தனி மிளகாத்தூள் தயார் பண்ணி அது குட்டி குட்டி பாக்கெட்டாக போட்டு சேல்ஸ் பண்ணலாம். அதுவும் நல்லாவே போகும் உங்களுக்கு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படின்னா திருநூல், தீப்பெட்டி, அதே போல் விளக்கு எண்ணெய், அது மாதிரி நானே போய் வாங்கியிருக்கேன். பத்தி சூடம், அது சம்மந்தமாகவும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பக்கத்தில் கடைகள் கோவில்களுக்கெல்லாம் போகிறாங்க, கடை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா வந்து வாங்கிட்டு போவாங்க. அது மாதிரி நானே குட்டி குட்டி கடையில் வாங்கிட்டு போயிருக்கேன். எங்கள் ஊர் கோவிலில் போய் தீபம் ஏற்றணும்னா நான் இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போவேன். அதுவுமே வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. வெத்தலை பாக்கு முடிஞ்சால் உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணலாம். வெத்தலையிலையும் நல்லா லாபம் கிடைக்கும். நீங்கள் மொத்தமாக தான் வாங்க போகிறீங்க. நீங்கள் கம்மியாக மொத்தமாக வாங்கிட்டு கம்மியாக எடுத்து அதிகமான ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அதையும் நீங்கள் எடுத்து கண்டிப்பாக பண்ணலாம். அதே போல் இந்த ஹேர் ஆயில் சும்மா பாக்கெட்லேயே விற்கிது பாருங்கள். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், அதே போல் தேங்காய் எண்ணெய், அது பாக்கெட்லேயே இருக்குல்ல கம்மி ரேட்டுக்கு. உங்கள் காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, கிராமத்தில் கம்மி ரேட்டுக்கு ஒரு பாக்கெட் வாங்குவாங்க. அதெல்லாம் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக ஒரு கடையை வச்சு சேல்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ஓடும். கண்டிப்பாக இதுக்கு வந்து தனியாக வாடகை கொடுத்து கடை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா வீட்டில் இருக்கிற இடத்துலேயே வச்சு குட்டி பிளேஸ்லேயே நீங்கள் வந்து இதை நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக போயிட்டே இருக்கும். போக போக உங்களுக்கு எப்படி வியாபாரம் ஓடுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதிகமான பொருள் வாங்கி வைங்க, கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சொல்ல வரேன்னா வந்து மேக்கப் தான். மேக்கப் கல்யாணத்துக்கு, மற்ற ஃபங்க்ஷனுக்கு, ஒரு சடங்குக்கு சுற்றுறது, காது குத்தி எல்லாத்துக்குமே மேக்கப் முக்கியமும். அதனால மேக்கப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சாரி, அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் மேக்கப் பண்ண கற்றுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, பியூட்டிஷன்ல என்னால் கற்றுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப்பில் போய் பாருங்கள். நிறைய ஃபேஷியல் சம்மந்தமாக சொல்லித்தராங்க, எப்படி மேக்கப் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லித்தராங்க. அது மாதிரி பாருங்கள். ஹேர் ஸ்டைல் எப்படி தலை பின்னுறது அதை எல்லாமே நிறைய சொல்லித்தராங்க. அதை மட்டும் கற்றுக்கோங்க. த்ரெட்டிங் பண்ணுறதும் யூடியூப்பில் நிறையா வீடியோ வந்துட்டுருக்கு, போய் சர்ச் பண்ணி பாருங்கள், பார்த்து கற்றுக்கோங்க. நீங்களே கற்றுக்கிட்டு உங்களுக்கு முடிஞ்ச அளவு ஒரு செட்டு ஜாமான், ஒரு 3 செட்டு ஜாமான் ஸ்டார்டிங்கில் வாங்கிக்கோங்க. நானே ஒன்று 1000 ரூபாய்க்கே வாங்கி வச்சுருக்கேன். அதுவே தெரிஞ்சு அவங்களா கேட்டு ஒரு டைம் 400 ரூபாய் கொடுத்தாங்க, ஒரு டைம் 600 ரூபாய் கொடுத்தாங்க. அவங்களாவே கொடுத்தாங்க, நான் வாங்கிக்கிட்டேன். என்கிட்ட ஒரு செட்டு ஜாமான் 1000 ரூபாய்க்கு எனக்காக வாங்கினது. இருந்தாலும் தெரிஞ்சு அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அது போலவே நீங்கள் ஒரு 3 செட்டு ஜாமான் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் கற்று நான் மேக்கப் பண்ணுவேன் மேரேஜுக்கு சூப்பராக ஒரு இடத்துல பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட வருவாங்க. அவங்கள்ட்டேருந்து நிறைய பேருக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி கண்டிப்பாக நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து மேக்கப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா பியூட்டி பார்லர் போனாலே 10,000 15,000 ஆகுது மேக்கப் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து த்ரெட்டிங் கற்றுக்கிட்டு ஃபேஷியல் கற்றுக்கோங்க. ஃபேஷியல் கூட செய்ய மாட்டாங்க, த்ரெட்டிங் பண்ண கற்றுக்குங்க, அது போதும். அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணுறது, ஹேர் ஸ்டைலு அது பார்த்துக்கிட்டாலே போதும் நமக்கு. செட்டு ஜாமான் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா சேல்ஸ் ஆகும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் 3000 5000 அந்த ரேஞ்சுக்கு போதும் நமக்கு. நல்லா ரீச் ஆனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறைய செட்டு ஜாமான் வாங்கி இது மாதிரியும் பண்ணலாம் நம்ம. ஏன்னா வந்து ஹேர் ஸ்டைல் தான் முக்கியம். அடுத்தது கோன் போடுற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? கோன் போடுறது நல்லா நான் போடுவேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதையும் நீங்கள் நல்லா எப்படின்னா மற்றவங்களுக்கு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு அது மூலியமாகவும் நிறைய பேர் கஸ்டமர் உங்களுக்கு வருவாங்க. ஏன்னா மேரேஜுக்குனாவே 2 கைக்கு போடவே 1500 ரூபா வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டு அது 1500 ரூபா கொடுத்து 2 கையிலையும் கோன் போட்டுக்கிட்டாங்க. அது மாதிரி மெஹந்தி போட தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதையும் நல்லா யூடியூப்பில் நிறைய டிசைன் கற்றுக்கிட்டு அதையும் போட்டு அதுலேயும் நம்ம கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாமா? என்னன்னா பிரியாணி பவுடர். பிரியாணி பவுடர் வீட்டிலேருந்தே தயார் பண்ணலாம். அது நிறைய வீடியோஸ் நிறைய போட்டிருக்காங்க. முக்கியமாக பாய் வீட்டு பிரியாணினா எவ்வளோ சூப்பராக இருக்கும், அப்போ அவங்க மசாலா சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும், அதை தான் நான் பார்த்து நானே செஞ்சு வச்சுருக்கேன் வீட்டில். அதை தான் நான் யூஸ் பண்ணுவேன். கடையில் பிரியாணி தூள் வாங்குறது கிடையாது. அது மாதிரி பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அதே போல் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது, இது சம்மந்தமாக மசாலா நம்ம தயார் பண்ணி கடைகளில் கொடுக்கலாம். வீட்டிலேருந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். மொத்தமாகவும் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணுவாங்க, நம்ம சேல்ஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அது மாதிரி நானே தயார் பண்ணி எல்லாத்தையும் வறுத்து எடுத்து தயார் பண்ணி வச்சுருக்கேன் வீட்டில். அதுதான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் அந்த மாதிரி பாக்கெட் போட்டு கடைகளில் கொடுங்க. அது நல்லா சேல்ஸ் ஆனிச்சுன்னா உங்களுக்கு வியாபாரமாகும். இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருந்து நிறைய சம்பாதிக்கிற விஷயம் நிறையவே இருக்குது. அதில் சில உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Okay friends, bye.